நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன தரையெல்லாம் ஈரமா இருக்கு? நாம வர்றதுக்கு முன்னாடி யார் தொடச்சிருப்பா? ஒருவேளை அம்மாவே பண்ணியிருக்குமோ? மா, சமையல் கூட முடிஞ்சிருக்க போல. மா, மா, துணியை கூட துவைச்சு காய போட்டிருக்காங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பாத்திரம். Sudha, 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 எங்க இருக்க நீ? Sudha,
வாடா, எப்படா வந்த?
டா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா நீ?
என்னடா, எதுக்குடா இப்படி கத்துற?
உன்னதான் எந்த வீட்டு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமா? அப்புறம் எதுக்கு நீ இந்த வேலையெல்லாம் பாக்குற?
நான் எங்கடா வீட்டு வேலையெல்லாம் பார்த்தேன்?
பேசாத நீ. வீட்டு தரையை தொடச்சிருக்க, சமையல் பண்ணிருக்க, துணியை துவைச்சிருக்க, பத்தா குறைக்கு பாத்திரத்தை வேற விளக்கிருக்க. நான் தான் எல்லா வேலையும் பண்றதுக்கு 11 மணிக்கு வந்துருவேன்னு நேத்தே சொன்னேன்ல. அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம கஷ்டப்படணும்? மா, டாக்டர் தான் உன்னை இந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருலமா, அதை ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? அமைதியா இருக்காத, ஏதாவது பேசு.
டேய், நான் இந்த வேலையெல்லாம் பண்ணவே இல்லடா.
பொய் சொல்லாதம்மா. நீ பண்ணலன்னா அப்புறம் விட்லாச்சாரியார் படத்துல வர மாதிரி எல்லாம் தானா நடந்துச்சா?
தானா ஒண்ணும் நடக்கல, வேற ஒருத்தங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
யாரு கலையரசி வந்தாளா? அவ வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
கலையரசி ஒண்ணும் வரலடா, ஓ பொண்டாட்டி தான் வந்தா.
அப்புறம்
டேய், எதுக்குடா சிரிக்கிற?
அட போமா நீ வேற. மீனாட்சியாவது இங்க வந்து இந்த வேலையெல்லாம் பண்றதாவது. அவ நேரம் உங்க அண்ணன் வீட்டுல நல்லா கவுந்தடிச்சு தூங்கிட்டு இருப்பா. அவளுக்கு இப்ப அவங்க அப்பா தான் முக்கியம். நம்மளை பத்திலாம் நினைச்சு கூட பார்க்க மாட்டா.
டேய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
உண்மையை தானே பேசுறேன்.
அவ வேலையெல்லாம் செய்ய மாட்டா. நல்லா அப்பா செல்லத்துல உடம்பு நோகாம சொகுசா வளர்ந்தவ.
டேய்
அப்படியும் வேலை செஞ்சான்னு வையி, எல்லாம் அரைகுறையாத்தான் இருக்கும்.
ஐயோ,
தரையை தொடச்சா திட்டு திட்டா இருக்கும், சமையல் பண்ணா உப்பு இருக்காது, துணியை துவைச்சானா காலர் ஃபுல்லா அழுக்கு இருக்கும். இதெல்லாம் ஒண்ணு கலையரசி பண்ணியிருக்கணும், இல்லை நீ பண்ணியிருக்கணும். மீனாட்சி பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
டேய் பேச்சு கொஞ்சம் குறைடா.
எதுக்கு பேச்ச குறைக்கணும்? இல்லை எதுக்கு பேச்ச குறைக்கணும்ன்ற?
மீனாட்சி இதெல்லாம் கேட்டா
கேட்டா என்ன பண்ணுவா? அப்படியே உங்க அண்ணன் மக பெரிய சூரி சூலாயுதத்துல குத்தி கிழிச்சிருவா. அவளுக்கெல்லாம் பயப்பட முடியாதுமா. உங்க அண்ணன் மக சோம்பேறி தான், சோம்பேறி தான், சோம்பேறி தான்.
உன் நாக்குல சனின்னு ஜோசியர் சொன்னது சரியா போச்சு. என்னவோ பண்ணி தொலை.
அடையப்பா, வேலையெல்லாம் நீயே பண்ணிட்டு என்கிட்ட பொய்யா சொல்ற? யார்கிட்ட? உம்மா. ஹாய் மீனாட்சி, நல்லா இருக்கியா?
எப்படி எப்படி நான் இந்நேரம் கவுந்து அடிச்சு தூங்கிட்டு இருப்பேன், அப்படிதானே?
யா.
எத
நோ
அப்பா செல்லத்துல உடம்பு நோகாம சொகுசா வளர்ந்தவ
no
நான் வேலை செஞ்சா எல்லாமே அரைகுறையா இருக்கும்ல.
நோ
மொத்தத்துல நான் ஒரு சோம்பேறி இல்ல.
no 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 Meenakshi, you are very சுறுசுறுப்பு.
பேசாதீங்க நீங்க. என்னை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு இப்பதான் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சூளாயத்தை எடுத்து குத்திடுவேன் தானே கேட்டீங்க. உங்களை இருங்க வரேன்.
ஐயோ,
எங்க அது? இதான் மாமா, அதுக்குள்ள ஓடிட்டீங்களா? மாமா எங்க போனாலும் மறுபடியும் வீட்டுக்கு தானே வரணும். அப்ப இருக்கு உங்களுக்கு.
மீனாட்சி, அம்மாடி மீனாட்சி.
என்னங்க
ஏய், மீனாட்சியை கூப்பிட்டா நீ எதுக்குடி வர? போய் மீனாட்சியை வர சொல்லு போ.
இப்ப எதுக்கு அவளை தேடுறீங்க?
ஏய், கை ஒரு பக்கமா வலிக்கிற மாதிரியே இருக்கு Soundharya. அதான் மீனாட்சி கையால களிம்பு தேய்ச்சி விடுறதுக்காக கூப்பிட்டேன். என்ன தூங்குறாளா?
அவ இங்க இல்லங்க.
எங்க மைனா வீட்டுக்கு போயிருக்காளா?
இல்லங்க, அவங்க வீட்டுக்கு போயிருக்கா.
அவங்க வீடா? அப்படின்னா?
வேட்டையன் வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஏய், யாரை கட்டு போனா?
ஏங்க இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? டாக்டர் உங்களை டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிருக்காருல்ல. பேசாம உட்காருங்க.
இல்லம்மா, என்கிட்ட சொல்லாம எதுக்கு போனா? வெயிலா வேற இருக்கு. சொல்லியிருந்தா நானே கார்ல அனுப்பியிருப்பேன்ல.
அது இல்லைங்க, Sudha வை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. சாயங்காலம் வந்துருவா.
இப்ப எதுக்கு Sudha வை பார்க்க போகணும்? நான் தான் என் கூட இருன்னு சொல்லியிருக்கேன்ல. முழுசா ஒரு 10 நாள் கூட இருக்க முடியாதம்மா அவளால. அதுக்குள்ள புருஷன் வீட்டுக்கு ஓடணுமா?
வருவாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
இனிமே என்கிட்ட சொல்லாம அவ இந்த வீட்டை தாண்டி போக கூடாதுன்னு சொல்லி என்ன?
வந்ததும் சொல்லிடுறேன். ஆமா, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனதுல இருந்து உங்க மக மேல ஓவரா பாசம் காட்டுறீங்க. சொல்லுங்க அத்தை. ஆமா அத்தை. இன்னைக்கா? என்னத்தை இப்ப போய் சொல்றாரு? சரி, நான் துளசி கிட்ட சொல்லிடுறேன். நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அத்தை. ம், சரிங்க அத்தை.
யாரு?
நான் அத்தைன்னு யாரை கூப்பிடுவேன்?
எங்க அம்மாவா?
எனக்கு அவங்க தானேங்க அத்தை.
என்னவா உங்களுக்கு?
ஒன்னும் இல்லை, இது வேற விஷயம்.
என்னன்னு சொல்லு.
அது வைத்திக்கும் துளசிக்கும் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்றதுக்காக ஜோசியர்கிட்ட நல்ல நாள் குறிச்சு தர சொல்லி கேட்டிருந்தேன். அவர் இன்னைக்கு தான் நல்ல நாள் இருக்கிறதா சொல்றாராம். அதான் இன்னைக்கு சடங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணலான்னு அத்தை சொல்றாங்க.
ஒருத்தனுக்கு எத்தனை தடவை தாண்டி சடங்கு ஏற்பாடு பண்ணுவாங்க?
ஐயோ, அதை ஏங்க கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கதை.
என்ன கதை?
அன்னைக்கு கோயில்ல வச்சு வேட்டையனும் மீனாட்சியும் தான் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்ல நாள் இல்லைன்னதும் எதுவும் ஏற்பாடு பண்ணாம இருந்துச்சு. அதுக்கு இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்கு போல இருக்கு.
ஓஹோ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
மீனாட்சி, இன்னைக்கு வைத்திக்கும் துளசிக்கும் சடங்கு வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ அப்பத்தா வீட்லயே தங்கிடேன்னு. முடிஞ்சா நானும் அப்பாவும் கூட அங்க வந்துடுறோம். ம், வச்சிடுறேன். ஏங்க, ராத்திரி நாமளும் அத்தை வீட்டுக்கே.
உடம்பு முடியாதவனை போட்டு இப்படியெல்லாம் அலக்களிக்காதீங்க Soundharya. அங்கே ஏசியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏசி இல்லாம என்னால் நிம்மதியாக தூங்க முடியாத உனக்கு தெரியும்ல.
சரிங்க, அப்ப நம்ம இங்கேயே இருந்துடலாம். கை வலிக்குதுன்னு சொன்னீங்களே, நான் வேணா ஆயின்மெண்ட் தேய்ச்சி விடவா?
இல்லம்மா பரவாயில்ல, இருக்கட்டும்.
நான் போய் சடங்குக்கான ஏற்பாடெல்லாம் பண்றேங்க.
சரி.
ம். துளசி,
துளசி, என்ன கேவலமா மரியாதை இல்லாம பேசிட்டு என் வீட்டில் என் மகன் கூட வாழ்க்கைய ஆரம்பிச்சிருவியா? விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மீனாட்சி, வேட்டையன் எங்கம்மா?
என்னை பார்த்து பயந்து ஓடினவர் தான் இன்னும் வந்து சேரவே இல்லை.
பொண்டாட்டிக்கிட்ட இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் கண்டபடி பேசணும்?
பாருங்க அத்த, என்ன எப்படியெல்லாம் சொன்னாருன்னு.
மீனாட்சி, இந்த விஷயத்துல நீயாச்சு உன் புருஷனாச்சு, என்ன விட்டுருமா?
அத்த, நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நீங்க சரியா மாத்திரை சாப்பிடாதனால உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு. அதை கேட்டதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை அத்த. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆனா மாமா நான் உங்களை நினைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. அதை கேட்கிறப்பதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அங்கேயே இருக்கேன்னு சொன்னதுனால என்னை வெறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதான் இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு.
வேட்டையினாவது உன்னை வெறுக்கிறதாவது? அப்படியெல்லாம் இல்ல மீனாட்சி. சதா உன் நினைப்பாதான் அவன் சுத்திக்கிட்டே இருக்கான். நீ இன்னும் இங்க இருந்து போய் இந்த வீட்டை விட்டு அங்க தங்கியிருக்கேங்கிறத கூட அவனால நம்ப முடியல. எதுக்கு எடுத்தாலும் மீனாட்சி மீனாட்சின்னு உன் பேரு தான் சொல்லிட்டு இருக்கான். அவன் பித்து பிடிச்ச மாதிரி தெரியறப்ப அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மீனாட்சி. 2 நாள் முன்னாடி கூட நீ போன் எடுக்கலன்னு புலம்பி தள்ளிட்டான். எப்படியும் ஒரு 200 தடவையாவது உனக்கு போன் பண்ணிருப்பான். போன் எடுக்கலன்னா என்ன, நேர்ல போய் பாருன்னு அவனை நான் தான் சத்தம் போட்டு உன்கிட்ட அனுப்பி வச்சேன். உன் ரூமுக்கு புதுசா பெயிண்ட் அடிச்சிருக்கே, கவனிச்சியா?
பார்த்தேன் அத்தை.
வைதேகி காத்திருந்தாள் படத்துல வரா மாதிரி செவுரு முழுக்க உன் பேரை எழுதி வச்சிருந்தா மீனாட்சி. இது என்னடான்னு கேட்டா, பாக்குற இடம்லாம் நீ இருக்கணுமா, அப்பதான் நீ கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும்னு என்கிட்டயே ஒரு கதை சொல்றான்னா பாத்துக்கோயே. அப்புறம் போடா கிறுக்கு பயலேன்னு நான் தான் ஆளுங்களை வர சொல்லி பெயிண்ட் அடிக்க வச்சேன். இப்ப சொல்லு, அவன் உன்னை வெறுத்துட்டானா என்ன?
ஆனா இப்போ பேசினதை பார்த்தா
அது கோபம் மீனாட்சி. ஏதோ முந்தா நேத்து நீ போன் பண்ணலன்னு சொல்லி திட்டி சண்டை போட்டியாமே, அந்த கோபத்திலயும் வருத்தத்திலயும் தான் இருக்கான். அதான் அப்படி பேசிட்டான்.
எனக்கு என்னவோ நீ பின்னாடி இருக்கிறது தெரிஞ்சு கூட அவன் விளையாட்டுக்கு கூட அப்படி பேசியிருக்கலாம்ல. உன் மாமனோட சேட்டைய பத்தி உனக்கு தெரியாதா என்ன? நீ வீட்டை சுத்தமா வச்சிருக்கிறத பத்தியும் உன் சமையல பத்தியும் எத்தனையோ நாள் என்கிட்ட பெருமையா பேசியிருக்கான். மீனாட்சி, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா?
ம், என்னத்த?
வேட்டையும் கூட எதுவும் சண்டை போட்டுக்காத மீனாட்சி. ரெண்டு பேரும் போராடி வாழ்க்கையில இப்பதான் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. இனியாவது ஒத்துமையா ஒன்னா இருக்க பாருங்க. அவனுக்கு உலகமே நீயும் நானும் மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவன் வாழ்க்கைய கரை சேர்க்கணும். உனக்கும் அவனுக்கும் சண்டைன்னு வந்து என்கிட்ட சொன்னா எனக்கு ஒரு நிமிஷம் நெஞ்சு அப்படியே நின்னு போயிடுது. எங்க நீயும் அவனும் சண்டை போட்டு மறுபடியும் பிரிஞ்சிருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஒருவேளை அவன் இப்படி கோவப்பட்டா கூட நீ கொஞ்சம் பொறுமையா போ மீனாட்சி. என்னம்மா?
சரிங்க அத்தை, நானும் மாமாவும் சண்டை போட மாட்டோம். ம்.
அப்படியே கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு புள்ளைய பெத்து கொடு மீனாட்சி. என் மனசு நிறைஞ்சு போயிடும். வம்சம் தழைக்கிற மாதிரி ஒரு புள்ள வந்துட்டா அப்புறம் நான் செத்தா கூட எனக்கு கவலையே இல்லை மீனாட்சி. தலை குளிச்சிட்டியா?
ஆ
எத்தனை நாள் ஆகுதுமா?
25.
அப்பாடா, இந்த மாசம் ஒரு நல்ல செய்தி வரும்னு என் மனசுக்கு தோணுது மீனாட்சி. என்னம்மா?
அத்தை சரி.
இதோ அவனே வந்துட்டானே. மீனாட்சி திரும்பவும் கல்லிடக்குறிச்சிக்கு போகணும். நீயே அவளை வண்டியில கூட்டிட்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்துரு, சரியா?
சரிம்மா.
மீனாட்சி, உன் மாமாவோட நீ வண்டியிலே போயிடு.
அத்தை துணியெல்லாம்.
பரவாயில்லம்மா, அதெல்லாம் நான் மடிச்சுக்கிறேன், நீ போ.
சரிங்க அத்தை, வரேன் அத்தை.
ம்.
ஐயோ ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னாச்சு?
பெட்ரோல் போட்டு ஒரு 4-5 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பக்கத்தில் வந்துட்டோமே, அப்படியே நடந்து போயிடலாமா?
வேற வழி இல்லையே, நடந்து தானே போனோம்.
நீங்க வரல?
தோ.
ம், thanks மாமா.
எதுக்கு?
உங்க மனசுல உண்மையா என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ மீனாட்சி, சத்தியமாக சொல்கிறேன், அதெல்லாம் உன் மேலே இருக்கிற கோவத்தில் பேசினது. நீ ஏதோ மனசில் வச்சுக்காத. நீயே சொல்லு, உன்னை பற்றி நான் அப்படி பேசுவேனா?
அதான் பேசிட்டீங்களே,
மீனாட்சி, அது ஏதோ ஜாலிக்கு சொன்னது.
அப்படி என்ன கோவம் என் மேல? மிஸ்டர் வேட்டையன், அப்படி என்ன கோவம்னு கேட்டேன்.
நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லியும் நம்பாம நீ சண்டை போட்டல, அந்த கோவம்தான். உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை போங்கன்னு துரத்துற மாதிரியே பேசினேன். அது ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அதான் கோவத்தில் நானும்.
ஆக்சுவலி நானும் அந்த மாதிரி கோவமா பேசியிருக்கக்கூடாது, சாரி. நீங்க நாள் முழுக்க ஃபோன் பண்ணீங்கன்னு அத்தை என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அப்புறம் ஏன் எனக்கு ஒரு கால் கூட வரல? ஒருவேளை நெட்வொர்க் பிரச்சனையா இருக்குமோ?
நெட்வொர்க்கெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. உன்னை பெத்தவரோட ஒர்க்கு தான் சரியில்லை.
ம் ம்
ஆமாடா, நெட்வொர்க் ப்ராப்ளமாக தான் இருக்கும். இந்த நெட்வொர்க்குனால எம்புட்டு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வருது தெரியுமா?
அப்படியா?
ஆமாம், தேவையில்லாத லேண்டு விற்கிறவன், லோன் கொடுக்குறவன் ஃபோன் வரும்போதெல்லாம் சிக்னல் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான ஃபோன் பேசும்போது தான் சிக்னல் not ரீச்சபிளில் போயிடும்.
ம், கரெக்ட் கரெக்ட்.
இந்த சிக்னல் பிரச்சனையால் ஊருக்குள்ளே நிறையா காதல் பிரிஞ்சு போயிருக்கு மீனாட்சி.
ஆமா, கலையரசிய பத்தி ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்களே, அந்த அளவுக்கு அவளை பிடிக்குமா என்ன? ம்,
அப்படிலாம் இல்லை, அவ ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளோதான்.
அப்ப நானு? ம், ஏன் அமைதி ஆயிட்டீங்க? அப்ப நான் யாரு?
நீ ஃப்ரெண்டு இல்லை மீனாட்சி,
ம், அப்புறம்?
அதுக்கும் மேலே.
ம், அப்படின்னா?
அப்படின்னா அப்படிதான், ரொம்ப முக்கியமானவங்க, மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இன்னும் ஏன் அவங்களுக்காக உசுரை கூட கொடுக்கலாம், அந்த மாதிரி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் யாரு மீனாட்சி?
ம்,
நான் உனக்கு யாருன்னு கேட்டேன். ஃப்ரெண்டு இல்லை பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை
மாமா.
மாமான்றது உறவு மீனாட்சி. உன் மனசுல நான் யாருன்னு கேட்டேன். என்ன?
என் மனசுலயும் நீங்க என் மாமா தான். என் ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு எல்லாத்தையும் தாண்டினது தான் மாமாங்கிற உறவு. அதனால என்னாலே உங்களை ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. அதுக்கும் மேல ஏன் மாமா. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? யார வேணாலும் ஃப்ரெண்டா ஏத்துக்கலாம், ஆனா மாமாவை ஏத்துக்க முடியாதுல்ல. மாமானா எவ்வளோ ஸ்பெஷல்னு பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரிதான் நீங்களும் எனக்கு ஸ்பெஷல் தான்.
Thanks Meenakshi.
மாமா,
ஆ,
அப்பா இப்பெல்லாம் நல்லாதான் இருக்காரு.
உங்க அப்பா எப்பவுமே தான் நல்லா இருக்காரு.
அதனால அவர் கூட இருந்தது போதும்னு நினைக்கிறேன் மாமா. நீங்க நாளைக்கு வந்து என்ன நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
என்ன சொன்ன?
கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, நாளைக்கு வந்துன்னு ஏதோ சொன்னிய.
நாளைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்டேன்.
நம்ம வீட்டுக்கா?
இல்ல மாமா.
சரிடா, நாளைக்கே போயிடலாம் நம்ம வீட்டுக்கு.
ம், இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
இன்னொரு 2 கிலோமீட்டர் தான் மீனாட்சி.
மாமா
ஆ
அவுட்.
சரி ஓகே, you don't worry. மாமா எதுக்கு இருக்கேன்?
என்ன பண்ண போறீங்க?
இந்த பொண்ணுமணி படத்தில் வர மாதிரி உன்னை அப்படியே பின்னாடி, ஏன் பின்னாடி இல்லை, அப்படி கூட்டிகிட்டு போக முடியாது.
ஆ,
அதனால வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னேன்.
எப்படி மாமா?
நீ உட்காரு மீனாட்சி. அட வண்டி ஓட்டுற மாதிரியே நீ உட்கார, நான் சொல்கிறேன்.
ம்,
உக்கார். ரெடியா?
ஆ
போலாம். ரைட். மீனாட்சி,
ஆ
ஜோக்குக்காக ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டிய?
ஆ ம், மாட்டேன், சொல்லுங்க.
யாராவது இப்போ நம்மளை பார்த்தாங்கன்னு வைக்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ, என்ன சொல்லுவாங்க?
வேட்டைய மீனாட்சியை தள்ளிட்டு போறான்டோன்னு சொல்லுவாங்க.
அடச்சி.